பொதுவா எந்த ராசிக்காரர்கள்லாம் சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்க வேணும் சார்?
எஸ், இப்போ சனி பயிற்சி அப்படின்னாவே எல்லாருமே எல்லா ராசிக்காரர்களும் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க ஆக்சுவலாக. ஆனால் நம்ம வந்து ஏஎல்பி முறையில் பார்த்திங்கன்னா முக்கியமான அவங்க மட்டும்தான் அந்த சனி பயிற்சி பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் யோகம் அவயோகம் எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போது பூச நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா கடகராசியில் இருக்குது. அனுஷ நட்சத்திரம் விருச்சிகம், அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து மீனராசியில் இருக்குது. ஓகேங்களா? இவங்க முக்கியமாக சனி பயிற்சி பார்க்க வேண்டும் அப்படின்றதான் நம்ம சொல்கிற விஷயம் ஆக்சுவலாக. இப்போது இவங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு சனி போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலாம் இடத்துக்குரியவன் சனி, இவருக்கு சனி பயிற்சி பார்க்கணும்னு சொல்லலாம். இவருக்கு வந்து பதினொ பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாம் இடத்துக்குரியவன் சனி, இவங்களுடைய பயிற்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா அது சரியாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன ஒரு பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்னம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி வந்து யோகமாக வ மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சந்திரசேகர சந்திரசூடேஸ்வரர், ஓகேங்க, சந்திரமௌலீஸ்வரர் இவங்களை வணங்கினாங்க, பால் அபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு சனி பயிற்சி வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது என்ன பரிகாரம் வந்து சின்ன சின்ன பரிகாரமாக தான் இருக்கும் ஏஎல்பியில். ஆனால் இவங்க வந்து இந்த பரிகாரத்தை வந்து நல்ல விஷயமாக மாற்றணும் அப்படின்னா இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை வந்து நல்லாவே அமையும் அப்படின்றது நம்ம ஏஎல்பி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.